ஓம் சாய்ராம். தேர்ஸ்டே விலாக் மக்களே. எனக்கு தேர்ஸ்டேங்கிறதே மறக்கிற அளவுக்கு எனக்கு வேலை நிறையா இருந்தது. அதனாலேயே உங்களுக்கு வந்து எனக்கு வீடியோ கொடுக்க முடியலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நான் சாரி சொல்லிக்கிறேன். அண்டு எஸ், கிவ்அவேயோட வேலையிலையும் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன் மக்களே. நேற்றுக்கு வந்து நேற்றுக்கு வரைக்கும் ஷஷ்டியில் ஒரு பயங்கர பிஸி. திருப்தியாக சஷ்டியை முடிச்சாச்சு. அடுத்தது வந்து இப்போ கிவ்அவே வேலையில் இறங்கணும். அண்ட் அது கூடவே என்னோடய ஒர்க் கொஞ்சம் இருந்தது, பர்சனல் ஒர்க்கு. ஸோ பாபாவை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பூ மாலையெல்லாம் போட்டு சந்தனத்தால் இன்றைக்கி கொஞ்சம் வேறு மாதிரி டெக்கரேட் பண்ணேன். இந்த பாபாவை பார்க்கறதுக்காக சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வீடு தேடி வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? ஆமாங்க, அந்த அளவுக்கு ஒரு வசீகரமான ஒரு முகம் இவருக்கு இருக்குது. எல்லாத்தையும் அப்படியே ஈர்க்கிறாரு. எங்கள் வீட்டுக்கு போன வாட்டி போன வாரம் வந்திருந்தாங்க ஒரு சப்ஸ்கிரைபர். இவரை பார்க்குறக்குன்னே நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து உருகி உருகி இவங்களை கும்பிட்டு போனாங்க. இந்த அளவுக்கு ஒரு வசீகரமான முகம்தான் நான் சொல்லுவேன். நம்ம வாழ்க்கையில் குருன்னு ஒருத்தர் கண்டிப்பாக இருக்கணும். அந்த குரு எது செஞ்சாலும் சரியாக இருக்கும். நம்ம குரு ஏன் இதை பண்ணார் அப்படிங்கிற சந்தேகமே நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். பட் இதை எடுத்துரைக்கிற மாதிரியான ஒரு சூப்பர் எக்ஸாம்பிளோட நாளைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்க இருக்கேன். எஸ், இன்றைக்கி நான் கொடுக்க மறந்த வீடியோவை நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. மறக்காமல் பாருங்கள். அப்படியே பாபா இந்த அலங்காரத்தில் எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு போங்க. ஜெய் சாய்ராம்.